பப்ளிக் வந்து அவங்க இருக்கிற ஏரியா, எந்த ஏரியாவில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த ஃப்ரீ வைஃபை ஜோன் கவர்மெண்ட்டோட ஸ்கீமு. ஸோ அதையும் வந்து அதுலேயும் வந்து அவங்க தங்களுடைய ஃப்ரீ வைஃபை ஜோனை யூஸ் பண்ணி எந்த கம்ப்ளைண்ட்னாலும் லாட்ஜ் பண்ணலாம்.
கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் பொதுமக்கள் வருகின்ற போது அவர்கள் சிரமப்படாத வகையில் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மாநகர காவல் ஆணையர் கூறியுள்ளார். குறிப்பாக வரக்கூடியவர்கள் உட்காரும் இடம் அமைக்கப்படுவதுடன் இலவசமாக வைஃபை சேவையும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் அரசு வழங்கும் இலவச வைஃபையை அனைவரும் பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும் என்றும் இது பொதுமக்களுக்கு உதவியாக அமையும் என்றும் தெரிவித்தார். அதேபோல சமீபத்தில் நடந்துள்ள கல்லூரி மாணவி தற்கொலை சம்பவம் தொடர்பாக துணை ஆணையர் தலைமையில் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் மாணவர்கள் அளித்த புகார்களுக்கு உரிய விதமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். ஜான் ஜெபராஜ் வழக்கில் சிறுமிகள் அளித்த புகாரை அடிப்படையாக கொண்டு கைதுகள் செய்யப்பட்டுள்ளன என்றும் அனைத்து வழக்குகளிலும் உண்மையை கண்டறிந்து உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் காவல் ஆணையர் தெரிவித்துள்ளார்.
கோவை மாநகர காவல் அலுவலகத்தில் இன்று கோவை மாநகர காவல் அலு அலுவலகத்தில் என்ஹான்ஸ்டு பப்ளிக் வெயிட்டிங் ஏரியா ஷெட்டுடன் கூடிய அந்த வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளோம். மேலும் தமிழக அரசில் திட்டமான ஃப்ரீ வைஃபை ஜோனும் கோவை மாநகர காவல் அலுவலகத்திலும் இன்று அறிமுகப்படுத்தியுள்ளோம். அதன்படி கோவை மாநகர காவல் அலுவலகம் முழுவதும் ஃப்ரீ வைஃபை ஜோன் பொதுமக்கள் தங்களுடைய சைபர் கிரைம் போலீஸ் ரிலேட்டடாக எந்த ஒரு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணாலும் அங்கேயும் வந்து ஒரு கியாஸ்க் வச்சுருக்கோம். ஸோ பப்ளிக் வந்து அவங்க இருக்கிற ஏரியா, எந்த ஏரியாவில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த ஃப்ரீ வைஃபை ஜோன் கவர்மெண்ட்டோட ஸ்கீமு. ஸோ அதையும் வந்து அதுலேயும் வந்து அவங்க தங்களுடைய ஃப்ரீ வைஃபை ஜோனை யூஸ் பண்ணி எந்த கம்ப்ளைண்ட்னாலும் லாட்ஜ் பண்ணலாம். தலைமையில் விசாரணை நடைபெற்றுருக்கு. எல்லா குற்றச்சாட்டுகளும் விசாரிக்கப்படும். இந்த சம்பவம் பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்த எல்லா குற்றச்சாட்டுமே டிசி தலைமையில் தான் விசாரிக்கப்படும். விசாரணையும் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி அந்த யார் ஸ்டூடெண்ட்ஸோ அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணிகிட்ருக்கோம். இந்த குழந்தை வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் என்ன கொடுத்துருக்கோ அதை தான் நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். பெனட்டுங்கிறவர் ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் அந்த குழந்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக நேற்று ஒன் சிக்ஸ்டி ஃபோர் காப்பி வாங்கினதுக்கப்புறம் தான் அது அந்த குறிப்பிட்ட நபரை வந்து நம்ம நேற்று கைது பண்ணியிருக்கோம். வேறு யாரும் அதில் ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் கொடுக்கல. கவர்மெண்ட்டோட ஸ்கீமு, அதனால் நீங்கள் நம்பி யூஸ் பண்ணலாம். ஏற்கனவே இருந்த பெட்ரோல் ப்ளஸ் ஒரு ஐம்பத்தி ரெண்டு beat officers twenty four by seven work பண்ணுறாங்க.
அது போக சிங்காநல்லூர், பீளமேடு, சரவணம்பட்டி ஏரியாவில் extra already e auto function ஆகிட்டுருக்கு, அதுவும் ஃபங்க்ஷன் ஆகும். மக்கள் வந்து இளைஞர்கள் அந்த ரீல்ஸ் மோகத்தில் கொஞ்சம் அவங்க என்ன செய்கிறாங்கிறத உணர்ந்து செயல்படணும். ஏற்கனவே வந்த அந்த இது சம்மந்தமாக ஒரு போ காவல் நிலையத்தில் வந்தது சம்மந்தமாக விசாரணை நட நடைபெற்றுட்ருக்கு.